ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். எல்லாம் நல்ல நல்ல கதைகள், அருமையான மனதுக்கு இதமான, மனதை வருடக்கூடிய அது மாதிரியான அற்புதமான கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய படித்ததில் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு கதை, தொலைந்து போன செருப்பு சிறுகதை. கேட்கலாமா? ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், அந்த பாச பிணைப்பு, அன்பு, அதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை தொலைந்து போன செருப்பு. அன்று மாலை 5 மணி, மங்கிய ஒளி. இன்னும் அம்மா மின்விளக்கை போடவில்லை. அந்த 10க்கு 10 சிறிய அறையில் இருந்த ஒற்றை ஜன்னல் கம்பியை பிடித்தவாறே பள்ளி சீருடையை கூட மாற்றாமல் மிகுந்த கலவரத்துடன் சுவரை தேய்த்து கொண்டிருந்தேன். அப்பா மிகவும் வருத்தத்துடன் அருகில் உள்ள சோஃபாவில் அமர்ந்திருந்தார். நான் அப்பவே சொன்னேன், கேட்டீராயா நீரு? மவ பெரிய எலிசபெத் மகாராணின்னு நினப்பு, இவ்வளவு விலையில செருப்ப வாங்காதீருன்னு அங்க கடையில வச்சே சொன்னேன், கேட்டீரா நீரு? உமக்கு தான் தெரியுமே மவ லட்சணம், அவதான் ஒன்றாட்டம் செருப்பு தொலைச்சிட்டு வந்து நிப்பாளே. இப்பயும் போன வாரத்துல வாங்கினதை தொலைச்சுப்புட்டு புதுசு வாங்கணுமா, புதுசு, அதுவும் அதே செருப்பு வேணுமா, வாங்கி கொடுத்தீங்கன்னா இருக்கு பாருங்க. அம்மா ஆவேசமாக என் தந்தையை ஏசிக் கொண்டிருந்தார். எப்போதும் இதையெல்லாம் கேட்டு சிரித்துக் கொண்டே இருக்கும் என் தந்தை இன்று வழக்கத்திற்கு மாறாய் சற்று கவலையுடன் லேசான கோபத்துடன் காணப்பட்டார். அப்பாவால் என்னிடம் கடுமையாய் பேசவே இயலாது. ஆனால் இன்று சற்று அழுத்தமாக, ஆனால் சற்று விசனத்தோடு என் முகத்தை பாராமல் சொன்னார். நான் இனி உனக்கு செருப்பு வாங்கித் தர மாட்டேன், செருப்பில்லாமலே நட கொஞ்ச நாளைக்கு, அப்பதான் உனக்கும் பொருளோட அருமை தெரியும். ஆம், செருப்பு தொலைப்பது ஒன்றும் எனக்கு புதிதல்ல. அப்பா எனக்கு எப்போது செருப்பு வாங்கினாலும் அதில் பிரத்யேக கவனம் செலுத்தி ஏதோ கலைப்பொருள் வாங்குவது போல அத்தனை சாமுத்திரிகா லட்சணமும் பார்த்து பார்த்து வாங்குவார். விலை வேண்டுமானால் அவர் கையை கடித்திருக்கும். ஆனால் அவர் வாங்கி தந்த செருப்புகள் என் காலை கடித்ததாக சரித்திரமே இல்லை. ஆனால் அவை என்னிடம் இருக்கும் ஆயுட்காலம் மிகவும் சொற்பமானது. அதிகபட்சம் 3 மாதங்கள் தான். பெரியப்பா முதல் முதல் வாங்கிய அம்பாசிடர் காரில் 2 பக்கமும் கதவுகளை திறந்துவிட்டு ஒரு பக்கம் நுழைந்து மறுபக்கம் இறங்கி விளையாடி அப்படியே செருப்பை மறந்துவிட்டு பின்பு தேடிய போது அது தொலைந்து போயிருந்தது. எங்களோடு ஆதம் சாஹிப் தெருவில் குடியிருந்த பத்மா அக்காவுடன் சென்று அண்ணா பூங்காவில் விளையாடும் போது தொலைத்தது.
பெரியப்பா வீட்டிற்கு விளையாடச் சென்ற போது பெரியம்மா கமலா அவர்களுடன் துலுக்கானத்தம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு கால் செருப்பை தொலைத்தது, பள்ளியில் விளையாடும் போது கழட்டி வைத்து தொலைத்தது, இப்படியே செருப்பு தொலைந்த கதைகள் ஏராளம் ஏராளம். ஆனால் அப்பாவின் மனமோ தாராளம் தாராளம். எப்போது தொலைத்தாலும் வெறும் காலோடு என்னை பார்க்க இயலாமல் சளைக்காமல் புதிய செருப்பு மறுநாளே வாங்கி தந்து விடுவார் அப்பா. ஒவ்வொரு முறையும், ராஜாத்தி இது உனக்கு பிடிச்சிருக்கா பாசத்தோடும் பரிவோடும் கேட்பார். இதுதான் முதல் தடவை அப்பா இப்படி பேசியது. ஏதோ ஒரு பண நெருக்கடி இருந்திருக்கலாம். வீட்டின் வரவு செலவு கணக்குகள் எனக்கு சுத்தமாக தெரியாது. தெரியும்படி என் பெற்றோர் என்னிடம் காட்டிக்கொண்டதும் இல்லை, நான் கேட்பதும் இல்லை. நான் கேட்காமலேயே என் விருப்பம் அறிந்து அனைத்தும் வாங்கி தரப்பட்டதால் என்னை பொறுத்தவரை நான் பெரிய மகாராணி. அதனால் முதல் முதலாய் நான் கேட்டது மறுதளிக்கப்பட்டதை என்னால் தாங்கவே முடியவில்லை. அதிலும் அப்பா என்னிடம் கோபப்பட்டு பேசியது என்னை மிகவும் வருத்தியது. வெறும் காலோடு பள்ளிக்கு சென்றேன். அதிகம் எனக்கு நடக்கும் அவசியம் ஏற்பட்டதே இல்லை. வீட்டு வாசலில் அப்பா ஸ்கூட்டரில் ஏறி அமரும் வரை நடக்க வேண்டும். பள்ளியில் நுழைவாயிலில் இருந்து வகுப்பறை வரை நடக்க வேண்டும். அவ்வளவுதான், அவ்வளவேதான். என் சிற்றடியை மண்மகள் அப்போதுதான் அறிந்தனள். இருந்தாலும் மிகவும் சிரமப்பட்டேன் நான். காலில் மண் ஒட்டியதே இல்லை இதுவரை. இப்போது சிறு சிறு கற்கள் பட்டு லேசான சிராய்ப்புகள். ஒரு வாரம் கடந்தது. அன்று பள்ளியில் மதிப்பெண் அட்டை வழங்கப்பட்டது. 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் படித்த நான் 6ஆம் வகுப்பில் ஆங்கில வழி கல்வியில் சேர்க்கப்பட்டதால் முதல் மாத தேர்வில் அறிவியல் மற்றும் சமூகவியல் பாடங்களில் தேர்ச்சி பெறவில்லை நான். இப்போது வழங்கப்பட்டது காலாண்டு மதிப்பெண்கள். நான் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்று வகுப்பில் படித்த 93 மாணவிகளில் 9வது இடமதிப்பை பெற்றிருந்தேன். என் வகுப்பாசிரியர் என்னை வெகுவாக பாராட்டி வகுப்பறையில் எல்லோரையும் எனக்கு கைதட்ட வைத்து உற்சாகப்படுத்தினார். நானோ அன்று மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தேன். பள்ளி முடிந்தவுடன் வேகமாக வாயிலை நோக்கி ஓடினேன். வழக்கம் போல அப்பா எனக்காக ஸ்கூட்டருடன் காத்து கொண்டிருந்தார். மூச்சிரைக்க ஓடினேன். அப்பாவிடம் மதிப்பெண் அட்டையை அங்கேயே நீட்டினேன். பார்த்த மறுகணம் அப்பாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர். அவரால் அதை கட்டுப்படுத்தவே இயலவில்லை. தன் வெள்ளை கைக்குட்டையை வைத்து வேகமாக கலங்கிய அவர் கண்களை துடைத்தார். அதை பார்த்து என் கண்களும் கசிந்து விட்டது. அப்படியே பேச்சற்று நான் நின்று கொண்டிருந்தேன். என்னை இரு கரங்களால் தூக்கி பின் இருக்கையில் அமர வைத்து வண்டியை ஓட்டத் தொடங்கினார். வழக்கமாக காய்ந்த மட்டையில் பொழியும் மழை போல எதையாவது படபடவென்று பேசிக்கொண்டு வரும் நான் அப்படியே அமைதியாய் அமர்ந்திருந்தேன். வண்டி கல் மண்டபம் காவல் நிலையம் நெருங்கிய போது இடதுபுறம் திரும்பியது. நேராக பேட்டா கடையில் நின்றது. அப்பா என் பைகளை ஒரு கையில் தூக்கி கொண்டு மறு கையால் என்னை பற்றி உள்ளே அழைத்துச் சென்றார்.
உனக்கு எந்த செருப்பு வேணுமோ வாங்கிக்கோ ராஜாத்தி என்றார் அப்பா. கருநீல வண்ணத்தில் ஒரு செருப்பை தேர்ந்தெடுத்தேன். அப்பா பணத்தை செலுத்தி செருப்பை என்னிடம் கொடுத்தார். முதல் முதலாய் செருப்பை புரட்டி விலையை பார்த்தேன். அது 69 ரூபாய். என்னை பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னார் அப்பா. அப்பா அம்மா எங்க ரெண்டு பேரோட சம்பளமும் சேர்த்தே 860 ரூபாய் தான். அதுலதான் நம்ம வீட்டோட எல்லா செலவுகளையும் செய்யணும். இனி கவனமா இரு ராஜாத்தி என்று அன்புடன் எச்சரித்தார் அப்பா. இன்று வரை செருப்பு விலை கூடுதலாகத்தான் நான் வாங்குவேன். ஆனால் குறைந்தது 5 ஆண்டுகள் வரையாவது பத்திரமாக வைத்திருப்பேன். அடி தேய்ந்த பின்பே மாற்றுவேன். ஒவ்வொரு முறை மாற்றும் போதும் அப்பா ஆத்மார்த்தமாய் என் அருகில் நிற்பதை நான் உணர்கிறேன். தொலைந்து போன செருப்பு சிறுகதை முற்றும். இந்த கதையை எழுதியவர் கவிதாயினி அமுதா பொற்கொடி அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கலாம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு செருப்பு ஒரு அங்கம் வகிக்கும். ஏன்னா சின்ன வயசுல நிறைய செருப்பு நாமளும் மிஸ் பண்ணியிருப்போம். அதை எந்த அளவுக்கு உணர்ந்து அதை ஒரு கதையா சொல்லியிருக்காங்க எழுத்தாளர். ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.